ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் என் செல்லமே, சவால்தான். இதை நீ கேட்ட 24 மணி நேரத்திலேயே உனக்கு ஒரு நல்லது நடக்கும். நான் சொல்வதை இப்பொழுது நம்ப மறுப்பாய். ஆனால் நடந்தபின் இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய். இந்த பிரபஞ்சத்தில் நாம் அனைவரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கவே ஆசைப்படுகிறோம். ஆனால் நம் மனமோ பெரும்பாலான நேரங்களில் கவலையிலும் பயத்திலும் கோபத்திலும் மற்ற எதிர்மறையான எண்ணங்களிலுமே உழன்று கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் நம் மனமானது நிகழ்காலத்தில் நாம் செய்யும் செயலில் இல்லாததே ஆகும். எப்போது ஒருவன் தன் கடந்த காலத்தில் நான் நிகழ்ந்த நிகழ்வுகளை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கிறானோ அப்போது அவனுடைய மனம் கவலையை ஆட்கொள்கிறது. அதே போலத்தான் எப்போது ஒருவன் தன் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிறானோ அப்போதே அவனுடைய மனமானது பயத்தினால் மிரள்கிறது. ஆனால் எப்போது ஒருவன் தன் நிகழ்காலத்தில் தான் செய்யும் செயலில் முழு கவனம் வைத்து முழு ஈடுபாட்டுடன் எந்த ஒரு செயலை செயல்படுகிறானோ அப்போது அவனால் மட்டுமே மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் உணர முடியும். எல்லா விதமான மன சிக்கல்களுக்கும் மன பிரச்சனைகளுக்கும் உன் மனம்தான் காரணம். அதை நிம்மதியாக வைத்துவிட்டால் நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது என் செல்லமே. நம் மனதில் ஏற்படும் கஷ்டங்களையும் துயரங்களையும் மற்றவரிடம் பகிர முற்பட்டாலும் மற்றவர்கள் நம் கஷ்டங்களை காது கொடுத்து கேட்க எல்லா நேரங்களிலும் தயாராக இருப்பதும் இல்லை. நம்முடைய சில நண்பர்கள் நம் பிரச்சனைகளை கேட்க தயாராக இருந்தாலும் நாம் அனைத்தையும் அவர்களிடத்தில் சொல்லிவிடவும் முடியாது. ஏனென்றால் நம் மனதில் உள்ள ரகசியங்களை பகிர்வது அவ்வளவு ஏற்ற காரியமும் இல்லை. ஏனென்றால் நம் ரகசியங்கள் மற்றும் பலவீனங்கள் போன்றவற்றை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளவும் வாய்ப்பு உள்ளது. ஆகவே உன் மனதில் தோன்றும் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை உணர்ச்சி பூர்வமாக எழுதி கசக்கி அல்லது கிழித்து மற்றவர் யாரும் நீ எழுதியதை படிக்காத விதத்தில் தூக்கி எறிந்துவிடு. உன் மனதில் உள்ள தேவையில்லாத எண்ணங்களும் உணர்வுகளும் குப்பையோடு குப்பையாக போய் சேரட்டும். பிறகு உன் மனம் ஒன்றும் குப்பை தொட்டி அல்ல, தேவையற்றதை சேமித்து வைக்க. அவற்றை எழுதி வெளியேற்றி தூக்கி எறிந்துவிடு. எழுதும்போது எழுத்து பிழை இலக்கண பிழை பார்க்க வேண்டாம். கையெழுத்து நன்றாக இருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. ஒரே விஷயத்தை பற்றியும் எழுத வேண்டாம். உன் மனதில் தோன்றுகின்ற எந்த ஒரு சிந்தனையாக இருந்தாலும் எழுதி தூக்கி போட்டுவிடு. அந்த நேரம்தான் உன் மனதை பக்குவப்படுத்துவதற்கும் சுத்தப்படுத்துவதற்கும் ஒரு இலகான வேலையாகும் என் செல்லமே. ஆகவே ஒருவன் நேர்மையாக நினைக்கும் போதும், நேர்மறையாக உணரும் போதும், நேர்மறையாக நம்பும் போதும் அவர் செல்வ செழிப்பையும் நல்ல உறவுகளையும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கவர்ந்திழுக்க முடியும் என்பதை முழுவதுமாக தெரிந்து கொள். அதேபோல் ஒருவன் எதிர்மறையாக நினைக்கும் போதோ உணரும் போதோ அல்லது எதிர்மறையாக நம்பும் போதோ எதிர்மறையான விஷயங்களை அவன் கவர்ந்து இழுக்கிறான் என்பதையே புரிந்து கொள். அதே போலத்தான் உனது வாழ்வில் நிகழ்ந்த சின்ன சின்ன நல்ல விஷயங்களையும் வெற்றிகளையும் உனது திறமைகளையும் உனது உறவுகளிடமிருந்து கிடைத்த மகிழ்ச்சிகளையும் பட்டியலிட்டு தினசரி குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அவற்றை பாராட்டி அங்கீகரித்து ரசித்து ஏற்றுக்கொண்டு உன்னிடம் உள்ளதை அலட்சியப்படுத்தாமல் அவற்றுக்கு கவனம் செலுத்து, முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக்கொள். அதை நீ நேர்மறையான சிந்தனையோடு நீ எல்லாவற்றையும் பார்த்தாயானால் நிச்சயமாக உனக்கானது எல்லாம் தெளிவாக தெரிந்து நீ நேர்மறையான எண்ணங்களுடன் நிச்சயமாக இருப்பாய் என் செல்லமே. ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு முதலில் பிரச்சனையின் மூல காரணம் அவற்றை கண்டுபிடி. அப்பிரச்சனை எங்கு, எதனால் அல்லது யாரால் ஆரம்பமானது, எப்படி எவ்வாறு வளர்ந்தது என்று முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். இதற்கு முதலில் ஏன் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டும். இந்த கேள்விக்கு விடை கிடைத்தால் பிறகு மீண்டும் ஏன் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஏன் என்ற கேள்விக்கான விடை கிடைத்த பின்பும் அந்த விடையிலிருந்து மீண்டும் ஏன் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டும். இவ்வாறே 5 முறை ஏன் என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டே பிரச்சனைகளுக்கான மூலகாரணத்தை கண்டறிந்தால் நிச்சயமாக உனக்கான வெற்றியை நீ அடைந்தே தீர்வாய் என் செல்லமே. அதுபோலத்தான் உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். அவற்றை நீ எண்ணி எண்ணி வருந்திக் கொண்டே இருந்தால் விமர்சனங்கள் மீது ஏறி மிதித்து நிமிர்ந்து நிற்க கற்றுக்கொள். காலம் மாறும், முயற்சிகள் கை கொடுக்கும். அந்த நேரத்தில் கனவு நினைவாகும், உலகம் உன்னை உணரும். நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் இருந்தும் தப்பிக்க மட்டும் முயற்சிக்காதே. தப்பிக்க முயற்சித்தால் அவற்றின் கடினம் அதிகரிக்கத்தான் செய்யும். நீ அதை எதிர்கொள்ள துணிந்தால் சூழ்நிலைகள் பணிந்து சாதகமாக மாறிவிடும் உனக்கு. கடினமான சூழ்நிலைகளை நீ சந்திக்க சந்திக்க தயாராக இல்லை என்றால் சாதாரண வாழ்க்கைதான் வாழ நேரிடும். உன்னால் நிகழ்கால சூழ்நிலை எதுவாயினும் அது நிரந்தரமானது அல்ல. அதே சமயம் நீ ஒவ்வொரு சூழ்நிலையிலும் காணும் கண்ணோட்டத்தை நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ தேர்வு செய்து பொறுத்தே தேர்வு செய்வது பொறுத்தே நிகழ்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறாய். இந்த சாயப்பாவினால் உருவாகும் தைரியம் உண்மைக்கு முழு வெற்றியை தரும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. அது நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். ஆம் செல்லமே, நல்லதே நினைத்து செய்யும் எந்த செயலும் நிச்சயம் நல்லதாகவே தான் இருக்கும். நேரங்கள் நல்லதை தீர்மானிக்காது. நேரங்கள் நல்லதை தீர்மானிக்காது. உனது மனம் மட்டும்தான் நல்லதை தீர்மானிக்க வேண்டும். ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். நல்லதற்றவை குப்பை போல் தானாக ஓரம் ஒதுங்கிவிடும். ஆகவே உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்துடன் பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க பல மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்படுத்தியவர்கள் மத்தியில் அனைவரும் வியந்து பார்க்கும் வண்ணம் உன்னை உயர்த்தப் போகிறேன் இந்த சாயப்பா. இவற்றையெல்லாம் தெரியாமல் நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆம் செல்லமே, உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். ஆகவே கவலைப்படாமல் இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் நிச்சயமாக உனக்கு சந்தோஷமும் தைரியமும் கிடைக்கும் என் செல்லமே. ஆகவே புத்துணர்ச்சியோடு இரு. உன் சிறப்பு தன்மைகளை நீ வெளிப்படுத்தி முன்னேறி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக நடக்கும், நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.